SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான பக்கா குவாலிட்டியில் ஜோடி சினை மாடுகள் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இரண்டாம் ஈத்து ஜெர்சி டைப் சினை மாடுங்க. செம்ம குவாலிட்டியான மாடு, அழகில் சிறந்த ஒரு ரெண்டாம் ஈத்து மாடாக சொல்லியிருக்காங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்னு ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. நல்ல பக்கா குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, அட்டகாசமான உடல் அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு முகலட்சணங்க, குறுங்கொம்பு, குறுங்காலு, பக்காவான உடலமைப்பு. ஒரு நாளைக்கு 18 முதல் 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது மாடு பார்க்க. குறைஞ்சது 18 லிட்டராவது கறவை கொடுக்கும். நல்லா 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிக சிறந்த மாடாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் கிளைமேட்லாம் தாங்க, மாட்டோட குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. நல்ல பாடி வெயிட்டு, நல்ல பேக் வெயிட்டு, அதை விட அழகான முகலட்சணம், நல்ல பக்காவான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு மாடுகளாகவே நம்ம வீடியோ பதிவு போட்டுட்டு வரோம். காரணம் என்னென்னா, நிறைய நண்பர்கள் கேட்குறது, ப்ரோ ரெண்டு மாடாக கேளுங்க கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்காகவே நம்ம ரெண்டு மாடுகளாக போட்டு வரோம். ஸோ அப்படி இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ எதுக்காக இருந்தாலும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 76,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு வாங்கினா குறையே சொல்ல முடியாத அளவுக்கு பக்கா தரத்தில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சும்மா நெருப்பு மாதிரியான ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இதை தாண்டி இன்னொரு மாடும் விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயிலும் பார்க்கலாம்.
இதுதான் அந்த
ரெண்டாவது மாடுங்க. சும்மா எப்படி இருக்கு பாருங்க மாடு, சரியான சைஸ் மாடுங்க. மொதல் மாட்டுக்கும் ரெண்டாவது மாட்டுக்கான வித்தியாசம்னு பார்த்தா அந்த நெத்தி போட்டு தாங்க. ரெண்டு மாடுமே வேறு லெவல் குவாலிட்டி, வேறு மாதிரியான உடல் அமைப்பு, பக்கா தரத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். அளவான உயரத்தில் பக்காவான பாடி வெயிட்டில் நல்லா நெருப்பு மாதிரியான இருக்கக்கூடிய ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த மாட்டுக்கு கறவை திறன் என்ன சொல்கிறாருன்னா, இதுவும் ஒரு நாளைக்கு 18லேருந்து 20 லிட்டர் அசால்ட்டாக கறக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என்ன இதுவும் ஒரு 10 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாட்டுக்கும் டெலிவரி டைம் 10 நாள் வரையிலும் ஆகுன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல் முக்கியமான விஷயம், அந்த ரெண்டு மாடுகள் நம்ம வாங்கினா கண்டிப்பாக ஒரு கட்டுத்தரைக்கு ஏற்ற மாடுகளாக இருக்கும். 4 நண்பர்கள் எங்கே வாங்குனீங்க, எனக்கு ஒரு மாடு வாங்கி கொடுங்கன்னு கேட்குற அளவுக்கு அந்த ரெண்டு மாடுகளுமே இருக்கும். ஏன்னா அவ்வளோ பொருத்தமாக ரெண்டு மாடுகளுமே அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரே மாதிரியான உடல் அமைப்பு, ஒரே மாதிரியான முக அமைப்பு, ஒரே மாதிரியான மடி அமைப்பு, இது எல்லாமே எதை மாற்றி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு சேமாகவே இருக்குது எல்லா ரெண்டு மாட்டுக்குமே. ஸோ அந்த அளவுக்கு பக்கா தரத்தில் நல்ல குறுங்கால் மாடாகவே அமைஞ்சிருக்கு. ரெண்டு மாட்டுக்குமே 4 காம்பு சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம். முக்கியமாக குணத்தை பார்த்தீங்கன்னா வேறு லெவலுன்றாங்க. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வரலாம். அமைதியாக சாதுவாக நிற்கக்கூடிய மாடு. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா டாப் குவாலிட்டியான மாடுகளாகவே ரெண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. ஜெர்சி டைப்பில் அதிக கறவை திறனில் நல்ல பால் மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இரண்டு மாடுகளும் கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். 100% ஒரு அடி கூட காலை நகர்த்தாது. பொறுமையான சாதுவான மாடு. குறைஞ்சபட்சம் ஒரு 40 லிட்டர் வரையிலும் கறவை சொல்கிறாருங்க மாட்டுக்காரு. 40 லிட்டர் குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாடும் கடைப்பல் முளைப்பில் ரெண்டாம் நீத்துக்கு இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 74,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தோராயமாக ரெண்டு மாடுகளோட விற்பனை விலையும் 1.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.